பாமகவும் விசிகாவும் இணைந்து தேர்தலை சந்திக்குமா?
இந்த மண்ணுக்குள்ள, தமிழ் சமூகத்துக்குள்ள, தமிழர்களுக்குள்ள இவ்வளவு பெரிய சாதிய சண்டையை உருவாக்குனதுக்கு காரணமே பாமக தான்.
ஒரு மாதத்துக்கு முன்பு வந்த aadhav arjuna அவர்களுக்கு வந்து கட்சியில் சேர்ந்த கையோட துணை பொதுச் செயலாளர் பதவியும் வந்து கொடுத்திருக்கிறாரு திருமா அவர்கள்.
நாளைக்கு நீங்கள் வந்து கட்சியில் சேர்த்து நல்ல பொறுப்பு வாங்கி போட்டு வாங்கிக்கோங்க, ஏன்னா தப்பு இருக்குங்கிறேன்.
என்ன என்னைய கோர்த்து விடுறீங்க?
கோர்த்து விடலை, தப்பு இல்லைங்கிறேன். வந்தன துணை பூச்சா கொடுத்தாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, கொடுத்தா என்ன தப்புன்னு நான் கேட்கிறேன். aadhav arjun vck வந்தது மட்டும் பரபரப்பா எல்லா ஊடகம் வந்துட்டு டம்மு டும்மு டம்மு டும்முன்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கௌதமி போனாங்க, காயத்ரி போனாங்க, திமுக இருந்து அதிமுகவுக்கு மாறுறாங்க, அதிமுக திமுகவுக்கு மாறுறாங்க, பிஜேபி போறாங்க. எத்தனை ரவுடிகள் பிஜேபியில் சேர்ந்து அதை பற்றி பேசுறீங்களா? அப்ப இதை இப்பயே ஸ்டாப் பண்ணு, அர்ஜுனை கார்னர் பண்ணுங்க எல்லாரும். அவர் 50 கோடி கொடுத்தாரு, 20 கோடி கொடுத்தாரு, 30 கோடி கொடுத்தாரு, விலைக்கு வாங்கிட்டாரு.
இல்லை, விலைக்கு வாங்கிட்டாரு, விசிகாவை.
இதெல்லாம் வந்துட்டு வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் வெறும் தாழ்த்தப்பட்ட மக்கள் வரல, உடையார்கள், வன்னியர்கள், கோணார்கள், வந்தவன்லாம் இங்கே ஆளும்போது வேடிக்கை பார்த்தவங்க நாங்கள். இப்போ நாங்கள் ஆளக்கூடாதா? எங்களுக்கு அந்த ஆசை இருக்காதா? எங்கள் தலைவர் முதலமைச்சர் கனவு காண மாட்டோமா? இதில் உங்களுக்கு என்ன தெரியுங்கிறேன். 10 மணிக்கும் தலைவர்களை பார்க்க முடியாது. ஆனால் இன்னைக்கும் 12 மணி வரையும் 1 மணி வரையும் ஒரு தலைவரை பார்க்கணும்னா அதை நான் எழுச்சி தமிழ் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது இந்தியாவில். இன்னைக்கு மாரி செல்வராஜா இருக்கட்டும், ரஞ்சித்தா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு இப்படி ஒரு தலைவர் இல்லையேன்னு பார்க்குறாங்க. நமக்கான தலைவர் அப்படின்ற சொல்லு இருக்குல்ல, அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்குல்ல, நமக்கான தலைவரால் வரமாட்டாங்களா? எங்களை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவங்களாம் விடுதலை சிறுத்தைகள் தான், சிறுத்தைகள் தான். எங்களை எதிர்ப்பவர்கள் தான் வந்து நரி நாய் இருக்கும். திராவிடம் தமிழ் தேசியங்கிறது இரட்டைக்குள்ள துப்பாக்கி மாதிரி, நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். ஏனென்றால் இன்றைக்கு பாஜகங்கிற பொது எதிரியை வீழ்த்தணும் என்றால் நமக்கு ஒரு இன்னொரு தேசிய அரசியல் கட்சி தேவை. அப்போ தேசிய அரசியல் கட்சியில் இன்னைக்கு பலமாக தான் காங்கிரஸ் தான் இருக்குது. பாஜகங்கிற மதவெறி கட்சியை அப்புறப்படுத்துவதற்கு காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை பயன்படுத்துகிறோம்.
cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்வன். எப்பவுமே ஒரு மனிதரிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கொள்கை பேஸில் இயங்குறவங்க வந்து இருப்பாங்க. அவங்க வந்து லெஃப்டாக இருக்கலாம், ரைட்டாக இருக்கலாம், சிலர் வந்து நான் நடுநிலையாக இருக்கேன் அப்படிங்கிற ரீதியில் கூட சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொரு மனிதரிடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கையை உள்வாங்குவதன் காரணமாக அவங்க வந்து ஒரு அமைப்பில் வந்து பயணிக்கலாம், இல்லை ஒரு இயக்கத்தில் பயணிக்கலாம், ஒரு கட்சியில் பயணிக்கலாம், எது வேணாலும் ஒரு அமைப்பாக ஒரு கட்டமைக்கும். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமைப்புகளுக்கும் கட்சிகளுக்கும் இயக்கத்துக்கும் அடிப்படை அதாவது ஸ்ட்ராங் பேஸ் பில்லராக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா தொண்டர்கள். அந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு கட்சிக்கு அடிப்படை கொள்கையாக இருக்கட்டும், கட்சியின் மீதான வருகிற விமர்சனமாக இருக்கட்டும், குற்றச்சாட்டுகளாக இருக்கட்டும், ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ரியாக்ட் பண்ணுறவங்க யாராக இருப்பாங்க அப்படின்னா தொண்டர்களாக தான் இருப்பாங்க. ஏன் அப்படின்னா ஒரு தலைவர் மீது ஒரு விமர்சனமும் குற்றச்சாட்டும் முன்வைக்கப்பட்டது அப்படின்னா அதை வந்து அவங்களால வந்து உண்மையாலுமே தாங்கிக்க முடியாது. ஸோ ஏன் அப்படின்னா கட்டமைப்பு, கொள்கை, கோட்பாடு எல்லாத்தையுமே வந்து அவ்வளோ உள்வாங்கினவங்களா இருப்பாங்க. அந்த வகையில் இன்று நமது thondan நிகழ்ச்சியில் மதுரை மற்றும் சிவகங்கை மண்டல விசிகவினுடைய செயலாளராக இருக்கக்கூடிய திரு malin அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க? 1992லேருந்து அந்த 90 காலகட்டங்களாக இருக்கட்டும், 2011 காலகட்டமாக இருக்கட்டும், பாமகவும் விசிகாவும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருந்த ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ மீண்டும் அது போன்று ஒரு எதிர்காலத்தில் சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. பாமகவும் விசிகாவும் இணைந்து தேர்தலை சந்திக்குமா? பாமகவும் விசிகாவும் இணைந்தாலே வட மாவட்டங்களில் நிறைய பிரச்சனைகள் குறைஞ்சிரும் அப்படிங்கிறதுல வந்து சொல்கிறாங்க.
தலைவர் எழுச்சி தமிழர் வந்து ஒரு முழக்கம் வச்சிருக்காரு. மதவாத கட்சியோடும் சாதியவாதி கட்சியோடும் கூட்டணி கிடையாது. மதவாத கட்சி என்றால் பாஜக கூட்டணி கிடையாது. சாதியவாதி கட்சி என்றால் பாட்டாளி கட்சி கூட்டணி கிடையாது. இது ஏன் அப்பட்டமாக சொல்கிறோம்னா, இந்த மண்ணுக்குள்ளே தமிழ் சமூகத்துக்குள்ளே தமிழர்களுக்குள்ள இவ்வளோ பெரிய சாதிய சண்டையை உருவாக்குனதுக்கு காரணமே பாமக தான். இதே மண்ணுக்குள்ளே தமிழ் சமூகத்துக்குள்ளே மதவாதத்தை இஸ்லாமியர் தனியாக கிறித்துவன் தனியாக அப்படின்னு பிரித்து ஆள்றது RSS, அதோடைய மொத்த உருவம் பாஜக. அப்போ இந்த ரெண்டு கட்சியும் தமிழ் சமூகத்துக்கு ஆபத்தான இயக்கங்கள், கட்சிகள். அதனால் இதோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லி அதில் உறுதியாக இருக்கார். கடைசி வரைக்கும் உறுதியாகவும் இருப்போம்.
ஏற்கனவே நான் உங்கள்கிட்ட கேட்டேன், பல ஆண்டு காலமாக திருமா அவர்கள் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கீங்க அரசியல் களத்தில். ஸோ அப்படி பார்க்கும்போது இன்றைக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு வந்த aadhav arjuna அவர்களுக்கு வந்து கட்சியில் சேர்ந்த கையோட துணை பொதுச் செயலாளர் பதவியும் வந்து கொடுத்துருக்கிறாரு திருமா அவர்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாகவே மாறி நிற்கிது. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் இன்றைக்கி சமூக ஊடகங்கள்லாம் அதான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி தமிழன் டிவியுடைய கலைக்கோட்டு உதயம்னு சொல்லி அண்ணா ஒருத்தர் கட்சிக்கு வந்தார், பொதுச் செயலாளர். எங்கள் கட்சியில் ஒன்று அண்ணன் வேலுச்சாமின்னு ஒன்று இருக்கார். விடுதலை புலியோட அண்ணன் மேதகு பிரபாகரனுடைய நெருக்கமாக இருந்தவர், கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர். ஓப்பனாக சொல்கிறேன், அண்ணனை சொல்லக்கூடாது சொல்கிறேன். கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர், திராவிட இயக்க சிந்தனை உள்ளவர். அண்ணன் வந்து இன்னைக்கு விசிகா இருக்கார். அவர் நேரடியாக பிரபாகரன் அண்ணன் ஃபோன் பண்ணி தமிழ்நாட்டில் நல விசாரிச்ச நபரில் அவர் ஒரு ஆள். அப்படி தொடர்பில் ஒரு இன்னைக்கு விசிகால கட்சியுடைய மண்டல செயலாளர், முன்னாள் மண்டல செயலாளர் இருக்கார். அந்த திரைப்பட தயாரிப்பாளர் காஜா மைதீன் இருந்தார். அதேமாதிரி இன்னொரு விடுதலை புலி ஆதரவாளர், தொடர்பாளர் ஆர்வாளர்னு சொல்லி இன்றைக்கி தினகரன் கட்சியில் இருக்காருன்னு நினைக்கிறேன், செய்தி தொடர்பாளர் இருக்கார். விசிகாவோட செய்தி தொடர்பாளர் இருந்தார். என் கட்சியில் எல்லா சமூகம் அந்த தலித் நான் தலித்துக்கு நிறையா இருந்தாங்க. யார் இல்லை, இன்றைக்கி செல்லத்துரை கட்சியில் இருக்கார்ல, இன்றைக்கி நிறையா பேர் இருக்காங்க கட்சியில் இருக்காங்க. நிறையா முக்குலத்தோர் இருக்காங்க, வன்னியர்கள் இருக்காங்க, உடையார் இருக்காங்க.
யாரும் கட்சியில் இல்லை. அப்போ அர்ஜுன் வந்து ஒரு கட்சி வளரும் போது உள்ளே வரதான் செய்வாங்க எல்லாரும். ஒரு பொது கட்சியாக உருவாகும் போது இது எல்லாத்துக்குமான கட்சின்னு நினைக்கும் போது வரதான் செய்வாங்க. வந்தன துணை பூச்சா கொடுத்தாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கள, கொடுத்தா என்ன தப்புன்னு நான் கேட்குறேன். ஒரு நான் தலித்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு தலைமை தாங்கிற கட்சிக்கு வராரு, அவர் துணை பூச்சா கொடுத்த தப்புங்கிறீங்க. ஏங்க எங்களுக்கு ஒன்றிய செயலா பொறுப்பே தரமாட்டாங்க திமுக அதிமுகவில். கிளை செயலா கூட வர முடியாதாங்க.
இல்லை, திமுக பயிலாளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா துணை பொதுச் செயலாளராக, துணை மாவட்ட துணை செயலாளராக, ஒன்றிய துணை செயலாளராக எல்லாருமே வந்து ஒரு பட்டியல் வகுப்பை சார்ந்த மக்கள் வந்து இருக்க தான் செய்கிறாங்க.
ஒரு மாவட்ட அது எல்லா கட்சியிலையும் இருக்குங்க. எல்லா கட்சியும்
எல்லா கட்சியிலுமே இப்போ இருக்காங்க. ஈவன் அதிமுக, தேமுதிக எல்லாத்துக்குமே இருக்காங்க.
வச்சிருப்பாங்க, அதிகாரத்தை தரமாட்டாங்க. அப்போ எங்களை தேடி வரும்போது நாங்கள் அதிகாரம் கொடுத்தப்பா துணை பிச்சை கொடுத்துட்டு போகிறோம். நாளைக்கு நீங்கள் வந்து கட்சியில் சேர்த்து நல்ல பொறுப்பு வாங்கி போட்டு வாங்கிக்கோங்க, ஏன்னா தப்பு இருக்குங்கிறேன்.
என்ன என்னைய கோத்து விடுறீங்க?
கோர்த்து விடலை, தப்பு இல்லைங்கிறேன்.
ஓகே,
அவர் அர்ஜுன் வராரு, சமூகத்துக்காக வேலை செய்யறங்கிறாரு, ஒரு தலைமையை ஏற்றுக்கிறாரு. அம்பேத்கர் படிச்சிருக்காரு, பெரியாரை படிச்சிருக்காரு, அண்ணாவை படிச்சிருக்காரு, காந்தியை படிச்சிருக்காரு. அவர் இன்னைக்கு திருமாவளவனை படிக்கிறாரு, எழுச்சி தமிழன் படிக்கிறாரு. இன்னைக்கு மூச்சுக்கு 300 தடவை எழுச்சி தமிழன் தந்தைங்கிறாரு. அப்போ அப்படி சொல்கிறவருக்கு நாங்கள் என்ன செய்ய? அப்போ ஒரு பொறுப்பு ஒரு தப்பா இது? ஏங்க, காயத்ரி ரகுராம பிஜேபியிலேருந்து விலகி இருந்து அதிமுகவில் சேர்ந்தாங்க. கௌதமி பிஜேபியிலேருந்து வெளியே வந்து சேர்ந்தாங்க. யாராச்சும் பேசுகிறீங்களா ஊடகங்கள்? காயத்ரி ஏன் போனாங்க, கௌதமி ஏன் போனாங்கன்னு பேசுகிறீங்களா?
அவங்க காரணம் எல்லாமே சொன்னாங்களே, எல்லாம் செய்தியாக தான் போட்டோம்.
ஏங்க, ஆதவ் அர்ஜுன் போனது மட்டும், இப்போ விசிகா வந்தது மட்டும் பரபரப்பாக எல்லா ஊடகம் வந்துட்டு டம்மு டும்மு டம்மு டும்முன்னு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. கௌதமி போனாங்க, காயத்ரி போனாங்க, திமுக இருந்து அதிமுகவுக்கு மாறுறாங்க, அதிமுக திமுகவுக்கு மாறுறாங்க, பிஜேபி போகிறாங்க. எத்தனை ரவுடிகள் பிஜேபியில் சேர்ந்து அதை பற்றிலாம் பேசுகிறீங்களா? ஒரு கட்சியில் வந்து ஒரு தேசிய கட்சியில் ரவுடிகளாக இருக்காங்க பேசுகிறீங்களா? யாரும் பேசலையே. அப்போ என்ன காரணம்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து, ஒரு விளிம்பு சமூகத்திலிருந்து ஒரு தலைவர் புறப்பட்டு வந்திருக்காரு. அவர் அதிகாரத்தை நோக்கி போயிடக்கூடாது, அந்த மக்கள் அதிகாரத்தை நோக்கி வளர்ந்துடக்கூடாது. அப்போ ஆதவ் அர்ஜுன் போன்றவங்க இங்கே வந்தாங்கன்னா இன்னும் சில பிற அமைப்புகள் உள்ளவங்க, பிற ஜனநாயக சக்திகள் விசிகாவுக்கு வந்துடுவாங்க. அப்போ இதை இப்பயே ஸ்டாப் பண்ணு, அர்ஜுனை கார்னர் பண்ணுங்க எல்லாரும். அவர் 50 கோடி கொடுத்தாரு, 20 கோடி கொடுத்தாரு, 30 கோடி கொடுத்தாரு, விலைக்கு வாங்கிட்டாரு.
இல்லை, விலைக்கு வாங்கிட்டார் விசிகாவை.
இதெல்லாம் வந்துட்டு பரப்பி விடுறது. அப்படியே ஒரு உண்மையை ரொம்ப நாளைக்கு தான் தெரியும், பொய் உடனே பறந்துடும். பொய்க்கு வந்து எந்த இதுவும் இல்லை. இப்போ நான் ஒரு பொய் சொல்கிறேன்னா பறந்து போயிட்டே இருக்கும்ல. என்னமோ நம்ம நின்று பக்கத்தில் நின்று 50 கோடி தரும்போது வாங்கி அண்டை கொடுத்த மாதிரியும், நின்று பார்த்த மாதிரியும், விளக்கு பிடிச்ச மாதிரியும் பேசுகிறாங்க நிறையா பேர். ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்காக மக்களுக்காக போராடுகிற இயக்கம் கட்சி விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு பொது சமூகம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கட்சியாக பரிமாணம் பெற்றிருக்கு, வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அப்போ எல்லா சமூகத்திலும் வருவாங்க, எல்லோருக்குமாக பொறுப்பு அள்ளி தரப்படும். யார் வந்தாலும் பொறுப்பு தருவோம். ஏனென்றால் நாங்கள் புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தில் வந்தவங்க. இதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க.
நாங்கள் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் வந்தவங்க. எங்களை இந்த அங்கே உள்ள அரசியல் கட்சிகள், இங்கே ஆளுகின்ற எல்லா அரசியல் கட்சிகளும் புறக்கணிச்சாங்க. எங்களுக்கு அதிகார பங்கீடு தரல. அதனால் நாங்கள் யாருக்கும் வந்து ஒதுக்குறது, பொறுப்பு தராமல் விடுறது செய்ய மாட்டோம். நாங்கள் பொறுப்பு கொடுப்போம், எல்லாத்துக்கும் நாங்கள் அதிகாரத்தை கொண்டு போய் வைப்போம். எங்களை புறக்கணித்த வழி எங்களுக்கு மட்டும்தான் இருக்கும். எங்களை தேடி வரவங்களுக்கு யாருக்கும் அந்த வழி இருக்கக்கூடாது. அப்படிதான் தலைவர் எழுச்சி தமிழர் எங்களை வளர்த்திருக்காரு. அவரும் அப்படிதான் உருவாயிருக்காரு. அதனால் அவர்கிட்ட யாரு போனாலுமே அவர் நன்றியோடு பழகக்கூடியவர். திருமானனை பொறுத்தளவுக்கு நீங்கள் அவர் குழந்தை மாதிரி அவர்கிட்ட நீங்கள் பழகிட்டு நன்றியோடு இருப்பார். ஐயோ தம்பி உதவி பண்ணா அவனுக்கு என்ன செய்யணுமே நினச்சிக்கிட்டே இருப்பார். ஓ அவன் ஏதோ பண்ணான் அவனுக்கு எதாவது செய்யணுமே அப்படிதான் பார்த்து பார்த்து செய்வார். அப்படிப்பட்ட மனிதர் 2020லேருந்து 2024 வரைக்கும் நட்பாக இருக்கார். அவருடைய செயல்பாடை பிடிக்குது, இவருக்கு அவர் பிடிக்குது. இப்போ கட்சிக்குள்ளே வரேங்கிறாரு, வாங்கங்கிறோம். சரி, வந்த நபர் என்ன செய்ய முடியும், ஒரு பொறுப்பு கொடுத்து வைப்போங்கிறோம். இதில் என்ன தப்பு இருக்குங்கிறேன். எங்கள் கட்சியில் நாங்கள் தானே பொறுப்பு கொடுத்தோம், உன் கட்சியில் பொறுப்பு கொடுத்தோம். இந்த பேசுகிறாங்கல்ல, எங்கள் கட்சியில் விடுதலை சிறுத்தைகள் துணை பூச்சி ஆகியிருக்கான். நானும் உன் கட்சியில் ஆக்கி வச்சுட்டாங்க, ஆக்கி வச்சிருக்கேன். அறிவு வேணா
இல்லை, aadhav arjuna அவர்கள் வந்து விசிகாவுக்குள்ள என்ட்ரி ஆனதே வந்து பார்த்தீங்கன்னா எம்பி சீட்டுக்காக தான். ஸோ அதற்காகவே தான் இப்போ வந்து திருமா அவர்கள் திமுக கட்சியினம் வந்து தலைமையிடம் வந்து வலியுறுத்துறாரு, எங்களுக்கு வந்து 3 அல்லது 4 தொகுதிகள் கொடுங்க, அதில் நிச்சயமாக ஒரு பொது தொகுதி வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அந்த பொது தொகுதி வந்து கள்ளக்குறிச்சியோ இல்லை பெரம்பலூரா அப்படின்னு நிற்கிது. அந்த தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக aadhav arjuna தான் நிற்க போறாரு அப்படிங்கிற தகவல் எல்லாமே வந்துட்டு இருக்கு.
நின்றா என்ன தப்புங்கிறேன். ஆதவன் வச்சுருந்தா என்ன தப்பு, யாருக்கு நட்டம்?
இல்லை, 33 வருஷமாக விசிகால பயணிக்கிறீங்க, malin பயணிக்கிறீங்க, வன்னியரசு இருக்கிறாரு, பாவரசு இருக்கிறாரு, எல்லாளன் இருக்கிறாரு, இன்னும் எத்தனையோ நம்ம சீனியர் எல்லாமே இருக்கிறீங்க. ஸோ அப்படியெல்லாம் பார்க்குறப்ப நேற்று வந்த ஒருத்தருக்கு உடனே எம்பி சீட் அப்படிங்கிறது என்ன?
எங்களை
கட்சியோட அடிப்படை தொண்டர்கள் ஏற்றுக்கிறாங்களா?
எங்களை அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் எங்களை வளர்க்கும் போது வாக்கரிசி போட்டு வாங்கணும் சொன்னார். ஏன்னா இந்த தலைமுறை தியாக தலைமுறைனாரு, புரியுங்களா? நாங்கள் அப்படி வந்தவங்க. அதனால் அண்ணன் எதை செஞ்சாலுமே சரியாக செய்வார் நம்புவோம். அதனால் இந்த இருக்க சானவாசா இருக்கட்டும், தோழர் சானவாசா இருக்கட்டும், அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி இருக்கட்டும், அவங்க என்ன கட்சி ஆரம்பித்து வந்தவங்களா? இடையில வந்தவங்க, திருமாவளவனை ஏற்றுக்கிட்டவங்க, அவர் கோட்பாடை உறுதியாக இருந்தவங்க. இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினராகி சட்டமன்றத்தில் என்ன பேசுகிறாங்க, என்ன களமாடுறாங்க அவங்க, இந்த மக்கள்லாம் நிற்கிறாங்கல்ல, இந்த மக்கள்லாம் பேசுகிறாங்கல்ல. அப்படி பேசுகிறவங்கள வந்துட்டு நீங்கள் அவர் சீட்டு திரும்பும்போது எஸ் எஸ் பாலாஜி கொடுத்தாரு அப்படின்னு சொன்னவங்க தானே எல்லாரும். நிறையா பேர் இந்த வன்னியர் கொடுத்தார், வன்னியர் சொன்னவங்க தானே. இன்றைக்கி அவர் யாருக்காண்டி பேசுகிறாரு? பாலாஜனை விடுதலை சிறுத்தையினுடைய சட்டமன்ற உறுப்பினராக பேசுகிறாரு. நாளைக்கு அர்ஜுனும் வந்து விடுதலை சிறுத்தையுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக பேசுனா என்ன தப்புன்னு கேட்குறேன்.
அது எங்கள் கட்சிக்குள்ள நடக்கிற விஷயம், தலைவர் எடுக்கிற முடிவு. இதுக்கு உங்களுக்கும் எனக்கு என்ன, உங்களுக்கு என்ன சம்பந்தம்? நாங்களே அமைதியாக இருக்கோமே, பொறுமையாக இருக்கோமே, நாங்களே சகிச்சுக்கிட்டோமே, ஏற்றுக்கிட்டோமே.
இல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களிடம் வந்து அந்த அதிகாரம் வந்து மீண்டும் பறிக்கப்படுகிறது அப்படிங்கிற ரீதியில ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
அண்ணே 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 அண்ணே, அது சும்மா போகிற போல அவதூறு பரப்புறவங்க. அது அவதூறு. அண்ணே முடிவெடுத்தா சரியாக இருக்கும், அண்ணன் எழுச்சி தமிழ் எடுக்கிற முடிவுக்கு சரியாக இருக்கும், அது எது செஞ்சாலும் சரியாக செய்வார் அப்படின்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கும்போது உனக்கு என்ன பிரச்சனை கேட்பேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல. அர்ஜுன் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிட்டு விடுதலை சிறுத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் பானசின்னத்தை வெற்றி பெற்று போய் அவர் யாருக்கு பேசுவார்? ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுக்காக பேசுவார். யாருடைய நாடாளுமன்ற உறுப்பினரா? விடுதலை சிறுத்தை நாடாளுமன்ற உறுப்பினரா? இதில் என்ன தப்பு இருக்கு? அப்போ உங்களுக்கு ஏன் எரியுதுன்னா, நீங்கள் அர்ஜுனு போன்றவர்கள் இன்னும் இந்த பக்கம் வந்துருவாங்க, விசிகா பக்கம் நிறைய பேர் போயிடுவாங்க அங்கே அப்படின்ற பதட்டம் அரசியல் கட்சிகளுக்கு இருக்குது. எங்களை யாரெல்லாம் எதிர்த்து அவதூறு பரப்புறானோ அந்த அரசியல் கட்சிக்கு இருக்குது. அந்த பதட்டம் உனக்கு இருக்குன்றது இருக்கதான் செய்யும். உனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் இருக்கும். ஏனென்றால் தலைவர் எழுச்சி தமிழர் பொது சமூகம் கொண்டாடக்கூடிய தலைவராக மாறிட்டார். நீங்கள் வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் வெறும் தாழ்த்தப்பட்ட மக்கள் வரல, உடையார்கள், வன்னியர்கள், கோணார்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், முக்குலத்தோர்கள், வன்னியர்கள், எல்லா சமூக மக்களும் தான் மாநாட்டுக்கு வந்தாங்க. அப்போ அது வெற்றி மாநாடு தானே. அப்போ இவ்வளோ பெரிய பெரும் சமூகம் வந்து அங்கே உள்ளே வந்து கொண்டாடுறது எப்படி இருக்குது? மாநாட்டில் தலைவர் கொண்டாடுறாங்கல்ல. நாங்கள் இவ்வளோ நாள் இவ்வளோ காலம் அவர் வாழ்க இவர் வாழ்கன்னு சொன்னது போய் இன்னைக்கு எங்கள் தலைவரை இன்னொருவர் வாழ்கன்னு சொல்கிற காலத்தை உருவாக்கியிருக்காருல எழுச்சி தமிழர். இதுதாங்க எங்களுக்கு விடைச்ச வெற்றி. இன்றைக்கு அம்பேத்கர் வாழ்கன்னு சொல்கிறார்ல ஆதவன் அர்ஜுனு, தந்தை பெரியார் வாழ்கன்னு சொல்கிறார்ல, எழுச்சி தமிழர் வாழ்கன்னு சொல்கிறார்ல. இவ்வளோ நாங்கள் என்ன சொல்லிட்டு இருந்தோம்? அவர் வாழ் இவர் வாழ்கன்னு சொன்னோம்ல, இப்போ எங்களை வாழ்கன்னு சொல்லணும்ல. சொல்கிற காலம் மாறி இருக்குல்ல. ஏன் அப்படி பார்க்கவே மாட்டீங்க யாரும்? திருமாவளவனை கொண்டாடுறாங்கன்னு அப்படி பாருங்க. வந்தாரு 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 வந்தாரு. இந்த மாதிரி இன்னும் 100 அர்ஜுன் உள்ள வரப்போறாங்க, பொறுப்புக்கு வருவாங்க, அதிகாரத்துக்கு வருவாங்க. வரட்டுங்கிறான். வந்தவன்லாம் இங்கே ஆளும்போது வேடிக்கை பார்த்தவங்க நாங்கள். இப்போ நாங்கள் ஆளக்கூடாதா? எங்களுக்கு அந்த ஆசை இருக்காதா? எங்கள் தலைவர் முதலமைச்சர் கனவு காண மாட்டோமா? இதில் உங்களுக்கு என்ன பொச்சரியுங்கிறேன்.
ஏன் இவ்வளவு கடுமையான வார்த்தை பயன்படுத்துறீங்க?
இல்லைங்க, இல்லை அதுக்கு சொல்லலை. அதுக்கு வந்துட்டு 50 கோடி வாங்கிட்டாரு, 20 கோடி வாங்கிட்டாரு, இதெல்லாம் எவ்வளவு அவதூறு. பார்த்த மாதிரியே பேசுகிறாங்க. அவருடைய உழைப்பண்ண அர்ப்பணிப்பண்ண தமிழ்நாட்டில் இந்தியாவில் 24 மணி நேரத்தில் 4 மணி நேரம் தூங்கி எந்திரிச்சு மக்களை சந்திக்கிற ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தாங்க. இன்றைக்கு திருமணம் ஆகலைங்க. ஒரு மனிதனுடைய வாழ் 60 வயசு ஆச்சுங்க, 61 வயசு ஆச்சுங்க. ஒரு மனிதனை பாருங்க, காலையில் திருச்சி, சாயங்காலம் சென்னை, மாலையில் டெல்லி. ஒவ்வொரு தலைவரும் ஒரு வாரம் வந்து சுற்றுப்பயணம் செஞ்சால் ஒரு வாரம் படுத்துக்கிட்டு இருக்காங்க வீட்டில் போய், பார்க்கவே முடியாது. ஆனால் இன்னைக்கும் காலையில் வேளச்சேரிக்கு 10 மணிக்கு போனால் அண்ணனை பார்க்கலாம்னு நிற்கிறாங்க மக்கள். இன்னைக்கு திடலில் நாளை 4 மணியில வந்து நிற்பாங்க மக்கள் தலைவர் கண்டு. எந்த தலைவர் வந்து 12 மணிக்கு கொடியேற்றுறாரு?
விடுதலை சிறுத்தை கட்சி கொடியை 12 மணிக்கு ஏற்றுற ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தாங்க. நைட்டு 12 மணிக்கு, 12 மணிக்கு கல்யாணம் வைக்கிற ஒரே தலைவர் இவர் தான். 12 மணிக்கு கல்யாணம், 12 மணிக்கு காது குத்து, 12 மணிக்கு கொடியேற்றுறது, 12 மணிக்கு வரவேற்பு. தமிழ்நாடு இந்தியாவில் யாருங்க தலைவர் அப்படி ஏற்றி பேசுகிறாங்க? யார் கொடியேற்றிருக்கா போய் இந்தியாவில்? எந்த தலைவர் 12 மணிக்கு கல்யாணம் வச்சிருக்காரு இந்தியாவில்? 9 மணிக்கு மேலே எல்லா தலைவரும் வீட்டில் படுத்து கிடப்பாங்க. 10 மணிக்கும் தலைவர்களை பார்க்க முடியாது. ஆனால் இன்னைக்கும் 12 மணி வரையும் 1 மணி வரையும் ஒரு தலைவரை பார்க்கணுன்னா அதை நான் எழுச்சி தமிழர் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது இந்தியாவில். ஆகையால் ஒரு தலைவரை அபாண்டமாக அவதூறு சொல்லக்கூடாது. அவர் 50 கோடி வாங்கிட்டார், அந்த கோபம் தான் எனக்கு. அதெல்லாம் பேசுகிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க.
இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் ரீசெண்டாக ஒரு கூட்டத்தில் நூல் வெளியீட்டு விழாவில் பேசும்போது ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருந்தார். இந்தியாவில் ஒரு தவிர்க்க முடியாத தலைவராக வந்து திருமா உருவாகி விட்டார் அப்படிங்கிறதுல பேசியிருந்தார். அவருடைய பேச்சு எப்படி பார்க்குறீங்க? ஒரு தொண்டனா?
வரவேற்கிறோம், வரவேற்கிறோம். ஏனென்றால் ஒரு சிறந்த படைப்பாளி, அது ஒடுக்கப்பட்ட விளிம்பு மக்களை பற்றியான படைப்பை உருவாக்குற நபர். அவர் வந்து இன்னைக்கு தலைவரை வந்து பாராட்டுறாரு, தலைவரை உள்வாங்குறாங்க. இன்னைக்கு மாரி செல்வராஜா இருக்கட்டும், ரஞ்சித்தா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு இப்படி ஒரு தலைவர் இல்லையேன்னு பார்க்குறாங்க. நமக்கான தலைவர் அப்படின்ற சொல்லு இருக்குல்ல, அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஆதங்கம் இருக்குல்ல, நமக்கான தலைவரால் வரமாட்டாங்களா, நமக்குன்னு ஒரு தலைவர் சொல்ல முடியாதா அப்படின்ற அந்த ஆதங்கம் அவர்கிட்ட இருந்திருக்கு. அதை வெளிப்படுத்தியிருக்காரு. அதை உண்மையிலேயே பாராட்டுறேன், வரவேற்கிறேன், வாழ்த்துறேன். ஏன்னால் ரஞ்சித் போன்ற ஒரு சிறந்த படைப்பாளிகள் தலைவரை வரவேற்பது, பாராட்டுவது, எங்கள் தலைவர்னு சொல்கிறது, அந்த மேடையில் தலைவர்னு பாரு அவர், ரஞ்சித் தலைவரும் பாரு. அப்போ இதெல்லாம் வரவேற்கிறது, கொண்டாடும். அந்த காலம் கொண்டாடும், திரையுலகம் திருமான கொண்டாடும். அப்படி ஒரு காலம் இருக்குது.
ஒருவேளை ரஞ்சித் அவர்களும் vck க்கு வர வாய்ப்பு இருக்குங்களா?
அவர் விசிகாதானே என்ன, நீங்கள் என்ன விசிகா வருவாருங்கிறீங்க? ஏன் ரஞ்சித் விசிகாதான் நம்ப மாட்டேங்கிறீங்க நீங்கள்? அவர் விசிகாதான், அவரும் சிறுத்தை தாங்க.
நீலம் பண்பாட்டு மையம் நிறுவனராக இருக்காரு.
எல்லாரும் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருப்போம்ல, ஒரு அறக்கட்டளை வச்சுருப்பாங்க எல்லாருமே. அவங்க ஒரு அறக்கட்டளை ட்ரஸ்ட் வச்சுருக்காங்க, அவ்வளவுதான். அது ஒரு நீல பண்பாட்டு மையங்கிற ஒரு பண்பாட்டு தளத்தில் செயல்படுற இயக்கம். அவரும் சிறுத்தை தான். நீங்கள் பிரித்து பார்க்குறீங்க. பண்பாட்டு தளத்தில் வேலை செய்யறதுக்கு ஒரு அமைப்பு தேவை, அவர் வேலை செய்கிறாரு. தேர்தல் அரசியல், தேர்தல் களத்துக்கு மக்களுக்கு ஒரு இயக்கம் தேவை. அது விடுதலை சிறுத்தை கட்சி. நாளை சொல்லியிருக்காரு, நான் பிரச்சாரத்துக்கு அண்ணனுக்கு போகணும்னு சொல்லியிருக்காருல. அந்த மேடையில் அண்ணன் தொகுதி வச்சாருன்னா அண்ணன் தொகுதிக்கு பிரச்சாரம் பண்ண போவேன் அப்படின்றார்ல. அப்புறம் விசிகா தானே அவர். எங்களை யாரெல்லாம் ஆதரிக்கிறார்களோ அவரெல்லாம் விடுதலை சிறுத்தைகள் தான், சிறுத்தைகள் தான். எங்களை எதிர்ப்பவர்கள் தான் வந்து நரி நாய் இருக்கும்.
பொது வாழ்க்கையில் இவ்வளோ ஆண்டு காலம் பயணிச்சிருக்கீங்க. ஒரு கேஸ்னால வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருடம் சிறை தண்டனை வந்து அனுபவிச்சிருக்கீங்க. எப்போதாவது ஒரு டைம் யோசிச்சிருக்கீங்களா, இது மாதிரி ஒரு பொது வாழ்க்கைக்கு போனோம், இது மாதிரி ஒரு சிறையை வந்து ஒரு 8 ஆண்டு காலம் உள்ளே போயிடுச்சு அப்படின்னு என்னைக்காவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
அது சிறைக்குள்ளே இருக்கப்போ கொஞ்சம் கவலைப்பட்டிருக்கேன், உண்மையை ஒத்துக்கணும். சிறைக்குள்ளே இருக்கும்போது இந்த இளமை வயசு போச்சு, இந்த இளமையிலே உள்ள வந்து சிறையில் இருக்கோம் அப்படின்னு வருத்தப்பட்டிருக்கேன்.
அப்புறம் திருமண வாழ்க்கை பிறகு வருத்தப்படலை. ஏன்னா வந்து அந்த சிறைக்குள்ளே இருக்கப்போ எல்லாருக்கும் ஒரு மன வலி இருக்கும். ஏன்னா ஆயுள் தண்டனைங்கிறது விசாரணை சிறைவாசினா கூட இன்றைக்கி போயிடும் நாளைக்கு போயிடும்னுக்கலாம். ஆயுள் தண்டனைங்கிறது என்னைக்கு போவோம் எப்போ போவோம் அப்படின்றது ஓடிக்கிட்டே இருக்கும். உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் தண்டனை கொடுத்துட்டா நம்முடைய அப்பீலை கன்ஃபார்ம் பண்ணிட்டா மீண்டும் கழிக்கணுமே, பொருளாதார நெருக்கடி, குடும்ப சூழல், பெற்றவங்க வருத்தம், உடன் பிறந்தவங்க வருத்தம், இதெல்லாம் வந்து கவலை கொள்ளும். ஆனால் அப்படி இருந்தாலும் நம்ம ஏற்றுக்கிட்ட கோட்பாட்டுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு தைரியம் வரும். ஒரு மக்கள் விடுதலைக்காக ஒரு நடவடிக்கையில் ஈடுபட்டு உள்ளே வந்திருக்கோம். இன்றைக்கி கந்துவட்டி சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. அதில் நம்ம ஒரு மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். பரவாயில்ல, நம்மளால் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கு, நம்ம வடிகாலாக இருந்திருக்கோம், ஒரு நபராக நம்மள் இருக்கோம் அப்படின்றது நினச்சிப்பேன். அதில் ஒன்றும் பெருசாக கிடையாது.
ஓகே. தமிழ் தேசிய அரசியல் களம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு தளமாகவே கட்சியினுடைய கோட்பாடு கொள்கையாகவே வந்து வச்சுருக்கீங்க. ஸோ அந்த தளத்துல இருந்து என்றைக்குமே மீறாமல் அதே ஸ்ட்ராங்காக தான் நிற்கிறீங்க.
கண்டிப்பாக உறுதியாக இருப்போம். நாங்கள் கோட்பாடே தானே, சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை. அது என்ன சொல்கிறோம்னா, சாதி ஒழிப்பே தமிழ் தேசிய விடுதலை தாழ்த்தப்பட்ட ஒரு தலைமையில் மலர வேண்டும். தாழ்த்தப்பட்ட ஒரு தலைமையில தான் தமிழ் தேசிய மலரும்னு சொல்கிறோம். சாதி ஒழித்து தமிழ் தேசியம் மலர்ந்தால் அது தாழ்த்தப்பட்ட ஒரு தலைமையாக இருக்கணும் அப்படின்ட்டு நாங்களும் சொல்கிறோம். தமிழ்நாடு விடுதலை படையை கட்டமைச்ச தமிழரசுன்னு சொன்னார். அந்த கோட்பாடை நாங்கள் வந்து முதன்மை கோட்பாடாக வச்சுருக்கோம். அதனால் தமிழ் தேசியம் மலர்ந்த நம்பிக்கை இருக்குது. குறிப்பாக அது விடுதலை சிறுத்தைகள் காலத்திலும் அண்ணன் திருமானன் காலத்திலும் கண்டிப்பாக அது முன்னாடி நடக்கும்.
இப்போ தமிழ் தேசிய கருத்தை ஏற்று பயணிக்கிற இந்த வேலையில் திராவிட கட்சிகளோடு அந்த கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இன்னைக்கு எதிரிருந்து சித்தாந்தமாக நிற்கிது. திராவிடமும் சரி தமிழ் தேசியமும் சரி, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, திராவிடம் தமிழ் தேசியங்கிறது இரட்டைக்குள்ள துப்பாக்கி மாதிரி, நீங்கள் அப்படி தான் பார்க்கணும். ஏனென்றால் தந்தை பெரியார் அவர்களே தமிழ்நாடு தமிழருக்கேன்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. கடந்த ஒவ்வொரு காலத்திலும் ஒரு மாற்றம் வரும், ஒரு கால மாற்றம் உருவாகிட்டே இருக்கும். அப்படி கால மாற்றம் உருவாகும் போது திராவிட தேசியம் கொஞ்சம் ஆரியத்துக்கு எதிராக நின்றுருக்கலாம். இன்றைக்கு தமிழ் தேசியம் வளர்ந்து வந்து வீரியமாக வளர்ந்து நிற்கலாம். இன்றைக்கி எல்லாருமே தமிழ் உணர்வாக இருக்கலாம். அன்னைக்கு தமிழ் தேசியத்துக்கு எதிரானவங்க ஆரிய பார்ப்பனர்களாக இருந்திருப்பாங்க. அதனால் திராவிட தேசியம் வந்து அவங்கள வீழ்த்து நினச்சிருக்கலாம். ஆனால் காலம் மாற மாற ஒரு வளர்ச்சி, பரிமாண வளர்ச்சி உருவாக ஒவ்வொரு தேசிய இனத்துக்குள்ளேயும் தன்னுடைய உரிமைக்காக பேச வேண்டிய சூழல் உருவாகும். அப்போ இன்றைக்கி திராவிட தேசியம் தமிழ் தேசியங்கிற ரெண்டு கூர்மை அடைஞ்சு நிற்கிது. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ரெண்டுமே இரட்டைக்குழி துப்பாக்கி தான். தமிழ் தேசியத்திலிருந்தால் திராவிட தேசியம் பிறந்துச்சு, திராவிட தேசியத்திலிருந்து தமிழ் தேசியம் பிறந்திருக்கு. இது ஆரிய பார்ப்பன சூழ்ச்சியினால் இன்றைக்கு ரெண்டையும் மோத விட்டுட்டு இருக்காங்க. ஆகையால் தந்தை பெரியாரும் அயோத்திதாச பண்டிதரும் திராவிட சிந்தனை ஏன் இந்த மக்களுக்கு ஊட்டினாங்கன்னு வரலாறு இருக்குது.
இருக்கார். அப்போ ரெட்டமலை சீனிவாசன் திராவிடன் ஏன் சொன்னாருன்னு இருக்கு. ஏன்னா அவர் ரெண்டு குறிப்பிட்டு தலித் தாழ்த்தப்பட்டவனால சொல்கிறேன். அப்போ இவங்களாம் ஏன் திராவிட சிந்தனை சொன்னாங்க? இப்போ திராவிடம் யாருக்கு எதிராக இருந்துச்சுன்னா ஆரியத்துக்கு எதிராக இருந்துச்சு, பார்ப்பனியத்துக்கு எதிராக இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு பார்ப்பனியை வந்து மெல்ல மெல்ல திராவிடத்தை வீழ்த்த நினைக்குது. அதற்கு காரணம் தமிழ் தேசிய உணர்வை ஊட்டி திராவிடத்தை வீழ்த்தி செய்யுது. ஏன்னா நமக்கு பொது இன்னைக்கு நேர் எதிராக திராவிடருக்கு வீழ்த்தணுன்ற ஒரு பார்ப்பனி ஆரிய சூழ்ச்சியில தான் மறைமுகமாக தமிழ் தேசியத்தை வளர்க்குறங்கிற பேரில் நம்ம திராவிடத்துக்கு எதிராக நிப்பாட்டுறோம். ஆனால் நம்ம அப்படி கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் எங்களுடைய பொது எதிரி ஆரிய பார்ப்பன RSS கும்பல் தான். அதை நாங்கள் எதிர்ப்போம்.
2014க்கு முன்னாடி திருமா அவர்களே ஒரு கூட்டத்தில் வந்து பேசியிருந்தார். இனிமேல் வந்து காங்கிரஸோடு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, இத்தோடு காங்கிரஸ் கூட்டணியிலிருந்து விசிகா வந்து விலகுகிறது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருந்தார். ஸோ அந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முக்கிய நிர்வாகிகள்லாம் எழுந்து நின்றுனா கைத்தட்டியிருக்காங்க. அந்த வீடியோ கூட இன்னமும் வலைதளத்தில் வந்து இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது மீண்டும் இன்னைக்கு காங்கிரஸை வந்து ஆதரித்து இன்னைக்கு முன்னிறுத்துறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முரணான தெரியலையா? ஒரு தொண்டராக பார்க்கும்போது இந்த ஸ்டாண்டு, இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுன்னு ஒன்று இருக்குல்ல, ஸோ அதில் வந்து உங்களுக்கு முரணாக தெரியலையா?
இல்லை, முரண்லாம் இல்லை. காங்கிரஸை வீழ்த்தணுங்கிற எனக்கும் ஆட்சேபம் கிடையாது இருந்துச்சு. ஈழத்தமிழர் விட 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலைகள், ஈழத்தமிழருடைய போராட்டத்தை முடக்குனது, அதெல்லாம் எனக்கு வருத்தம் இருக்குது, அதெல்லாம் இல்லைங்கள. ஆனால் இன்றைக்கு பாஜகங்கிற பொது எதிரியை வீழ்த்தணும் என்றால் நமக்கு ஒரு இன்னொரு தேசிய அரசியல் கட்சி தேவை அப்படின்னு பார்க்குறோம். அப்போ தேசிய அரசியல் கட்சியில் இன்றைக்கி பலமாக இருந்தால் காங்கிரஸ் தான் இருக்குது. இப்போ பாஜகன்ற ஒரு மதவெறி கட்சியை ஒழிக்கிறதுக்கு இந்தியாக்குள்ள இருக்கிற பிரச்சனைக்காக பாஜகங்கிற மதவெறி கட்சியை அப்புறப்படுத்துவதற்கு காங்கிரஸ் என்ற ஒரு கட்சியை பயன்படுத்துகிறோம். அதான் நோக்கம் மொழிய. அதுக்குள்ளே நாங்கள் வந்து இன்றைக்கி நாங்கள் அந்த அரசியலை பேச விரும்பலை. ஏன்னா எல்லாருக்குமே ஈழ விடுதலை இன்றைக்கி முடங்கி போச்சு. ஈழத்தமிழுடைய அவல நிலை இன்றைக்கி யாருமே பேச முடியலை. இன்றைக்கும் ஈழத்தில் முள்ளிவாய்க்காலில் அந்த வவுனியா போன்ற இடங்களில் தாழ்த்தப்பட்ட ஈழத்தமிழர்களுக்கு நடக்கிற கொடுமைகள் இருக்குல்ல, அது எண்ணில் மடங்காத கொடுமைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. சிங்கள இனப்பெருக்க சிங்களர்கள் வந்து தமிழ் பெண்கள்கிட்ட உடலுறவு கொண்டு இனக்கலப்பை உருவாக்குறாங்க. அதெல்லாம் வலிக்குது கேட்கும்போது. அப்போ அங்கே ஈழத்துக்குள்ள நடக்கிற சிக்கலை எங்களால் பார்க்க உணர முடியுது. ஆகையால் தமிழ்நாட்டுக்கு இந்தியாவுக்கான தேவையான அரசியல் தான் காங்கிரஸ் இருக்க மொழியே. ஈழத்தமிழர் விஷயத்தில், ஈழத்தமிழருடைய விடுதலை விஷயத்தில் தமிழீழ சிக்கலை குறித்து இன்றைக்கும் விடுதலை சிறுத்தைகள் முனைப்போடு தான் இருக்கும். அதுக்காக போராடிக்கிட்டு தான் இருக்கும்.
தமிழ் தேசிய களத்தில் தான் இன்னமும் பயணிக்கிறோம் அப்படிங்கிற இதில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அதே சமயம் ஈழ விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அந்த நிலைப்பாட்டில் வந்து காங்கிரஸ் எதிர்ப்பு தான், இந்தியா அப்படிங்கிற வரும்போது நாங்கள் காங்கிரஸ் கூட நாங்கள் இணைந்து பயணிக்கிறோம் அப்படிங்கிறது சொல்லியிருந்தீங்க. ஆனால் 2009 நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இந்த இனப்படுகொலைக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய நிறைய எம்பிக்கள் வந்து போய் ராஜபக்சே வந்து அன்றைக்கி வந்து சந்திச்சிருந்தாங்க. அதில் உங்களுடைய தலைவரும் போய் சந்திச்சிருந்தார். ஸோ அந்த சந்திப்பின் போது உங்கள் மனநிலை என்னவா இருந்துச்சு?
இல்லை, அங்கே சந்திக்கிறனால என்ன ஒரு ஒரு அவர் அந்த
அது இன்றைக்கும் இன்ன வரைக்கும் அது ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுது.
அதாங்க ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பொது இடம், அவர் அந்த ராஜபக்சே சொன்ன வார்த்தைன்று இன்னைக்கு பதிவில் இருக்குது. இவர் வந்து அன்னைக்கு போரில் இருந்தார்னா இவரும் செத்துருக்கணும் அப்படின்ட்டு அண்ணன் thirumavalavan அவர்களை ராஜபக்சே சொல்கிறாரு. ரெண்டாவது இவருடைய நண்பர் தான் பிரபாகரன், அவரை வீழ்த்திட்டேன்னு சொன்னார். அப்போ அங்கே என்ன செய்வீங்க நீங்கள்? ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. ஒரு பெரும் அரக்கன் வந்து சொல் அந்த ஆடும்போது அதை கேட்க தான் நம்ம சூழல் இருக்குது. நம்ம என்ன அந்த இடத்துல துப்பாக்கி சுட்ட முடியுமா டப்புன்னு நீ ராஜபக்சே பேசிட்டாருன்னு சொல்லி? அதெல்லாம் ஒன்று பொது இடம், எல்லோரும் போயிருக்காங்க. அங்கே போய் அந்த மக்களுடைய வழிகளை முள்ளிவாய்க்கால் போன்ற வவுனியா போன்ற இடங்களில் வன்னிக்காரில் நடக்கிற பிரச்சனைகளை யாழ்ப்பாணத்தை போய் பார்த்து மக்களை ஆறுதல் சொல்லி, உங்களுக்கு இந்தியா இருக்குது, தமிழ்நாடு இருக்குது, நாங்கள் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆறுதல் சொன்ன போனவங்க. அப்போ ஒரு இடத்துக்கு போகிறப்போ ஒரு வடிகால் தேவைப்படும்ல. எப்படின்னாச்சும் போய் அந்த மக்களை பார்த்து நான் இருக்கேன்னு சொல்கிறதுக்கு ஒரு இது வேணும்ல. அப்போ அப்படி தான் போயிட்டு இருந்தார். அப்போ அதை ஒரு இன்னைக்கு வரைக்கும் பேசும் பொருளாக வச்சுருக்க அபத்தங்கிறேன். அது என்ன பேசும்போது அது வந்து அபத்தம் தானே. ஆனால் அதை பிரபாகரனே உயிரோடு இருந்திருந்தாலும் வரவேற்பார். பிரபாகரனே உயிரோடு இருந்திருந்தாலும் அண்ணன் திருமா போய் பார்த்ததை வரவேற்றிருப்பார், பரவாயில்ல. ஏன்னா அவருக்கு தெரியும் அரசியல், அவருக்கு தெரியும் என்ன காரணத்தில் என்ன சூழலில் எப்படி பேசணும்ன்ட்டு, புரியுதுங்களா? அது இவங்களுக்கு தெரியாதுல்ல. இங்கே தமிழ்நாட்டை எப்படின்னா எல்லாத்தையுமே அவதூறாக பொருத்தி பார்ப்பது, எல்லாத்தையுமே ஆய்வு பண்ணுவது. அதனால தமிழர்கள் இன்னும் வந்து என்ன சொல்றதுன்னா வளர்ச்சியிலையும் சரி அறிவிலையும் சரி இன்னும் முட்டாளாக சில பேர் இருக்காங்க.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் மிக்க நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.